இந்த தேர்தல் யாருக்கு யாருக்குங்க ஐயா? இந்த தேர்தலில் இரண்டு அணிகள் இருக்கிறது. எப்படி மகாபாரத குருஷேத்திர யுத்தத்துல ஒரு பக்கம் கௌரவர்களும் ஒரு பக்கம் பாண்டவர்களும் இருந்தார்களோ, அதே போல இந்த யுத்தத்திலும் கூட 2024 பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு அணிகள் களமிறங்கி இருக்கின்றோம். ஒரு பக்கம் ஹீராபென் அம்மையார், 5 வீட்டிலே பாத்திரம் கழுவி தன்னுடைய மகனை வளர்த்த ஹீராபென் மோடி ஐயாவுடைய தாய். எல்லாருக்குமே மோடி ஐயாவுடைய தந்தை தெரியும். டீ கடையில டீ வித்தாரன் தந்தையை பத்தி பேசும். ஆனா யாருக்குமே மோடி ஐயாவுடைய தாயை பத்தி அதிகமா தெரியாது. 5 வீட்டிலே பாத்திரம் கழுவி அதன் மூலமாக வந்த வருமானத்திலே நரேந்திர மோடியை வளர்த்திய ஹீராபென் தாயார் அங்க இருக்கிறார். 99 வயதிலே ஆண்டவன் என்று சேர்ந்திருக்கிறார். அவருடைய பையன் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம். அவருக்கு எதிராக இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கருணாநிதி ஐயாவுடைய பையன் மு க ஸ்டாலின், லாலு பிரசாத் யாதவனுடைய பையன் தேஜஸ்வி யாதவ், உத்தவ் தாக்கரே பாலாசாஹேப் தாக்கரே அவருடைய பையன், ஃபரூக் அப்துல்லா அவருடைய பையன் உமர் அப்துல்லா. எந்தெந்த பசங்கள்லாம் குடும்ப ஆட்சியில் இருக்கின்றார்களோ அவர்கள்லாம் ஒரே கட்சியில ஒரே அணியில திரண்டு இந்தி கூட்டணியாக ராஜீவ்காந்தியினுடைய பையன் ராகுல் காந்தி, இவங்கெல்லாம் ஒரு பக்கம். ஒரு சாமானிய மனிதராக ஏழை மக்களுடைய நலனுக்காக, இளைஞர்களுடைய மேம்பாட்டிற்காக, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய ஹீராபென்னுடைய மகன் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம். ஏழை மக்களுக்காக, பெண்களுக்காக, விவசாயிகளுக்காக, இளைஞர்களுக்காக பாடுபடக்கூடிய நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்தி 2024 பாராளுமன்ற தேர்தலில் இந்த முறை 400 எம்பிக்களை தாண்டி மோடி ஐயா அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து 39 எம்பியும் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியிலிருந்து மோடி ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இருப்பார்கள் என்பதை நீங்கள் உறுதி செய்திருக்கின்றீர்கள். சகோதர சகோதரி ஐயா, நாங்க குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்தவரை எனக்கு வர்றதுக்கு முன்னாடி கருப்பண்ணன் பேசிட்டு இருந்தார். தமிழகத்திலே இந்துக்களுடைய எழுச்சி வந்துட்டா ரொம்ப நாளைக்கு முன்னாடி சோ ஐயா சொன்னாங்க, துக்ளக் பத்திரிகை சோ ஐயா, தமிழ்நாட்டிலே இந்து மக்களுக்கு எழுச்சி வந்துட்டா திமுக காரன் காவடி தூக்குறதுக்கு கூட பயப்பட மாட்டான். இன்னைக்கு அது நடக்க ஆரம்பித்து விட்டது. தமிழகத்திலே 2 நாட்களுக்கு முன்பு 22ஆம் தேதி ஜனவரி மாசம் நாம் அனைவரும் பார்த்தோம். 500 ஆண்டுகளாக பொறுமையாக காத்திருந்தோம். 1528 தரைமட்டமாகி அங்கே இருந்து ஒரு டென்ட் கொட்டையில் இருந்த குழந்தை ராமர் எப்பொழுது தன்னுடைய வீட்டிற்கு திரும்ப வருவார் என்று பெருமையாக காத்துக் கொண்டிருந்தோம். இன்று நரேந்திர மோடி அவர்கள் 2024 ஜனவரி மாசம் 22ஆம் தேதி சாதித்து காட்டியிருக்கின்றார். டென்ட் கொட்டையில் இருந்த குழந்தை ராமர் மறுபடியும் கம்பீரமாக நாட்டினுடைய அடையாளமாக நம்முடைய கலாச்சார சின்னமாக இருக்கக்கூடிய ராமர் கோவில்ல பிராண பிரதிஷ்டை நடத்தப்பட்டு குழந்தை ராமர் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு திரும்பி இருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, மிகப்பெரிய எழுச்சியை இது அயோத்தியா மட்டுமல்லங்க ஐயா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பட்டி தொட்டி எல்லாம் எழுச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. அதனாலதான் தமிழ்நாட்டில் ஆளுகின்ற திமுக அரசு எப்படியாவது இதை தடுக்கணும், கோயிலுக்கு போகக்கூடாது, பஜனை செய்யக்கூடாது, பூஜை செய்யக்கூடாது என்று தடுத்தார். இது எப்படி இருக்குனாங்க ஐயா? ஒரு சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்றுமாங்க ஐயா? சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நிக்குங்களா? ஒரு சீப்பை ஒளித்து வைத்து விட்டு கல்யாணம் நிற்கும் என்று பகல் கனவு காணுகின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்களை தடுத்து விட்டால் இங்கே ஆன்மீக எழுச்சி வராது என்று நினைக்கின்றார்கள்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.